T N P S C group four எக்ஸாமில் கேட்ட ஒரு கேள்வியை பார்க்கலாம். ஒரு புத்திசாலி மனிதன் மூட்டைக்கு முப்பது மாம்பழங்கள் வீதம் மூன்று மூட்டைகள் எடுத்துச் செல்கிறான். ஒவ்வொரு சுங்கச்சாவடியை தாண்டும் பொழுதும் மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தர வேண்டும். முப்பது சுங்கச்சாவடிகளை தாண்டும் பொழுது அவனிடம் எத்தனை மாம்பழங்கள் மீதம் இருக்கும்? இந்த கேள்விக்கு ஜீரோ நல்லா ஆன்சர் நினைப்பீங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு ஹிண்ட்டு, ஒரு புத்திசாலி மனிதன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்கல்ல, அதுதான். ஸோ அப்போ அவன்கிட்ட எவ்வளவோ மாம்பழம் கடைசியாக மீதி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மூட்டைக்கு முப்பது மாம்பழங்கள் வீதம் மூன்று மூட்டைகள் எடுத்து செல்கிறான் அப்படின்னா ஒரு மூட்டையோட கெப்பாசிட்டி முப்பது மாம்பழங்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மேலே ஒரு மூட்டையில் போட முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னாலும் இதே சேம் மீனிங்கில் தான் கேட்டிருக்கிறாங்க, எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. தமிழில் புரியலன்னு இங்கிலீஷில் படிக்கலான்னு படித்தாலும் அதுலேயும் இதே தான் கொடுத்துருக்குறாங்க. அங்கே இன்டெலிஜென்ட் மேன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். ஒரு மூட்டையில் முப்பது மாம்பழம் இருக்குது. மூணு மூட்டையில் முப்பது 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 தொண்ணூறு மாம்பழம் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு டோல்கேட்டுக்கு போகிறான். அங்கே ஒவ்வொரு மூட்டையிலிருந்தும் ஒரு மாம்பழம் கொடுக்குறான். அடுத்தது ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு பத்து டோல்கேட் வரைக்கும் போகிறான். ஒவ்வொரு மூட்டையிலிருந்தும் பத்து மாம்பழம் கொடுத்துருப்பான். அப்போ மீதி இருபது மாம்பழம் இருக்கும். ஒவ்வொரு மூட்டையிலையும் இருபது மாம்பழம் இருக்கும். இப்போ பதினோராவது டோல்கேட் போகிறதுக்கு முன்னாடி போகிற வழியிலேயே என்ன பண்ணுறான்னா, ஒரு மூட்டையில் இருக்கிற இருபது மாம்பழத்தை எடுத்து பத்தை ஒரு மூட்டையிலையும் இன்னொரு பத்தை இன்னொரு மூட்டையிலையும் போட்டுட்டு அந்த மூட்டையை காலி பண்ணிடுறான். இப்போ அவங்ககிட்ட இருக்கிறது ரெண்டே மூட்டை தான். முப்பது முப்பது மாம்பழம் அந்த ரெண்டு மூட்டைகள்லையும் இருக்குது. இப்போ பதினோராவது டோல்கேட்டு போகிறான். பன்னெண்டாவது டோல்கேட்டு, பதிமூணு பதினாலுன்னு இருபத்தி அஞ்சு டோல்கேட்டு வரைக்கும் அவன் அந்த ரெண்டு மூட்டையில இருந்து ஒரு ஒரு மாம்பழத்தை எடுத்து கொடுத்தா போதும். ஏன்னா இப்போ அவன்கிட்ட ரெண்டு மூட்டையில தான் மாம்பழம் இருக்குது. ஸோ அப்படி அவன் இருபத்தி அஞ்சு டோல்கேட்டில் மாம்பழத்தெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவன்கிட்ட ஒவ்வொரு மூட்டையிலையும் பதினஞ்சு பதினஞ்சு மாம்பழங்கள் தான் இருக்குது. இப்போ இருபத்தி ஆறாவது டோல்கேட் போகிறதுக்கு முன்னாடி போகிற வழியிலேயே என்ன பண்ணுறான், ஒரு மூட்டையில் இருக்கிற பதினஞ்சு மாம்பழத்தை எடுத்து இன்னொரு மூட்டையில் போட்டுடுறான். இப்போ அந்த மூட்டை காலி ஆயிடுது. மாம்பழம் போட்ட மூட்டையில் முப்பது மாம்பழமாக மாறிடுது. இப்போ ஒரே ஒரு மூட்டை தான் இருக்குது, முப்பது மாம்பழம் அதில் இருக்குது. மீதி இருக்கிறது அஞ்சு டோல்கேட்டு. அஞ்சு டோல்கேட்டுக்கு இந்த மூட்டையிலேருந்து அஞ்சு மாம்பழம் எடுத்து கொடுத்தான் அப்படின்னா கடைசியாக அவங்ககிட்ட இருபத்தி அஞ்சு மாம்பழம் இருக்கும். இதுதான் இந்த கொஷனுக்கு ஆன்சர்.